வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்களா, ஒரு சிம்பிளாக ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அதுவும் நம்ம வேர்க்கடலை வச்சு ஒரு வேர்க்கடலை பொரி பண்ணியிருக்கோம். நம்ம கடையிலெல்லாம் அதிகமாக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வேர்க்கடலை மட்டுமே நம்ம வாங்கி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. அதில் வந்து பொடிசாக வெங்காயம் நறுக்கியாச்சு. அதே போல் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணிடுங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வரும்போது பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்குறது அளவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பாதி கேரட் போதும், ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கு தான் பண்ண போகிறோம். பாதி கேரட் போதும். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி பழம் ஒரு பாதி போதும். அதுக்கு மேலே அதிகமாக போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க, திகட்டும். அதனால் கம்மியாக போட்டிங்கன்னா சாப்பிடுவாங்க. அடுத்தது நம்ம அவிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை, மெயினே வேர்க்கடலை தான் போட்டுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மிக்சர் கடிக்கும்போது காரசாரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் கணக்க வேண்டாம், லைட்டாக. இந்த பசங்க சின்னவங்கன்றபடியாக கம்மியாக போட்டுக்கலாம். கூடவே சால்ட்டு போட்டுட்டு ஒரு பாதி லெமன், லெமனில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு லெமன் ஜூஸ் மட்டும் ஒரு பாதி போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. பொரி இருந்தால் போட்டுக்கலாம். ஆனால் பொரி வந்து எங்களுக்கு பிடிக்காதபடிய பசங்களுக்கு பிடிக்காது, அதனால் பொரி போடலை. நீங்களும் இதே போல் செஞ்சு உங்களுடைய பசங்க கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.